ஓகே, இன்றைக்கி டே நைன். ரொம்ப பொறுமையாக நிதானமாக நீங்களே எல்லாமே ஆப்ரேட் பண்ணுங்கள், ஒன்றும் அவசரம் வேண்டாம். கிளச் உங்களுக்கு கால் எட்டுதுங்களா? சரியாக இருக்குங்களா? ஓகே, வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கிளச்சை அப்படியே அழுத்தி பிடிச்சிக்கங்க. பிடிச்சிட்டு சாவி ஒரு ஸ்டெப் ஆன் பண்ணிவிட்டு கியர் ஒரு முறை நியூட்ரலில் இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. Okay, start. Start ஆன பிறகு ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு full full full. Okay, first gear. அதுக்கப்புறம் அந்த மூவிங் பாயிண்ட்டை கவனித்து பொறுமையாக எடு. உங்கள் ஃபோக்கஸ் லாங் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரமாக பாருங்கள். கொஞ்சம் ரைட் எடுத்து. Okay, study. ஸ்டடினா அந்த ஃபேஸ் வந்து அப்படி நேரம் ஆகணும். இன்னும் கொஞ்சம் லெஃப்ட் அடக்கிட்டு ஸ்பீடப்போ மெது மெதுவாக கூட்ட ஆரம்பிங்க, படிப்படியாக. நெக்ஸ்ட் கொஞ்சம் லெஃப்ட் வந்துடுங்க, ஏன்னா வேகமாக வராங்க இல்லையா பின்னாடி, அவங்களுக்கும் வழி வேணும். இந்த லெஃப்ட் பக்கமாக இந்த ட்ராக்குள்ளே போகும். லாங் ஃபோக்கஸ் டர்ன். நல்லா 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 ஸ்பீடு குறைக்கக்கூடாது. அந்த ஸ்பீடு குறைக்கும் போது என்ன அந்த டேர்னிங் வந்து மாறும். ஓகே, லாங் ஃபோக்கஸ். அந்த ஜேசிபியை கவனிச்சுட்டு இங்கேருந்து கொஞ்சம் ரைட்டு தைரியமாக போகலாம். அங்கே ஜஸ்ட்டு வெறும் ஸ்லோ மட்டும் பண்ணுங்க போதும். கிளச் தேவையில்ல, பிரேக்கும் தேவையில்ல. நீங்கள் தூரமாக கவனிங்க, அவ்வளோதான், அப்படியே இரு. இப்போ ஆக்சிலேட்டர் போகலாம் போகலாம். பிக்கப் வந்த பிறகு, ஏன்னா பிக்கப் டவுன் ஆகி கியரை மாற்றணும்னா அந்த கியரில் உங்களுக்கு இழுக்காது. பிக்கப் நல்லா வந்த பிறகு கியரை சேஞ்ச் பண்ணுங்க. Next speed.
அந்த இடத்துல லெஃப்ட்டு டேர்ன் பண்ண போகிறோம். அந்த வேக தடைக்கு எவ்வளோ வேகம் குறைக்கணுமோ அதை நீங்களே இங்கேருந்தே செய்யுங்க.
கியர் மாத்திக்கலாம்.
ஆ கியர் இப்போ முதல்ல தேவையில்ல. முதல்ல என்ன பண்ணுங்கள், பிரேக் அப்ளை பண்ணுங்கள். பிரேக் அப்ளை பண்ணி வேகம் குறையணும். இன்னும் கொஞ்சம் லெஃப்ட் வந்துடுங்க, இண்டிகேட்டர் போட்டுருங்க. அவ்வளோதான், பிரேக்கை விட்டுருங்க. பிரேக்கை விட்டுட்டு இப்போ கியர் செகண்ட் மாற்றிட்டு கிளச்சை எடுங்க. இந்த அந்த ஸ்டெப்பை எப்போவுமே மறக்கக்கூடாது.
ம்.
அந்த ஸ்டெப்பு குழப்பம் பண்ணிக்கணும்னா அடுத்தது என்ன பண்ணணும்னு புரியாது. Left on, long focus.
Slow பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கியர்.
ஆமாம், முதல்ல வேகம் குறையணும். குறைஞ்ச பிறகு தான் கியரை நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு கிளச்சை ரிலீஸ் பண்ணணும். ஓகே, பின்னாடி லாரி இருக்குது, கொஞ்சம் ரைட் எடுத்துக்கோங்க. லாங் சேஸ்ன்றதுனால அதனால தான் எப்போவுமே டேர்ன் பண்ணும்போது நீங்கள் லெஃப்ட் பக்கமாக வரணும்.
ம்.
ரைட் வந்துட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் பின்னாடி வரவங்க லெஃப்டில் நுழைவாங்க, நம்ம நடுவில் மாட்டிப்போம்.
ரைட். ம். ஓ.
இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரவே கூடாது எப்போவுமே. அதுவும் லாங் சேஸ் வண்டி இது. அவன் கொஞ்சம் தூரம் போயிட்டோம், இப்போ ஓரம் வந்துடுங்க. ஓகே, லாங் ஃபோக்கஸ். படிப்படியாக ஆக்சிலேட்டர் போட்டுங்க. நெக்ஸ்ட் கொஞ்சம் லெஃப்ட்டு. இந்த ஷேப் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. இந்த மாதிரி லாங் சேஸ் வண்டி நமக்கு பின்னாடி இருந்து பார்க்கும்போது அது நீட்டு வண்டியா இல்லை ஷார்ட் வண்டியான்னு தெரியாது.
ம். ம்.
இதை நம்ம கண்டுபிடிக்கணும்னா லாரிக்கு பின்னாடி டீ அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கும்.
ம்.
டீனா ட்ரைலருன்னு அர்த்தம்.
ஓ.
டீன்னு போட்டிருக்கணும், ஆக்சுவலி இதில் போடல, ரெட் கலரில் டீன்னு போட்டிருப்பாங்க.
போடல. ஆ. ம்.
அதை நம்ம பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம சைடு வாங்குறது பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் சின்ன வண்டின்னு நினச்சிட்டு சைடு வாங்கிடுவாங்க. சைடு வாங்கும்போது தான் தெரியும் நீட்டு வண்டின்னு.
ம்.
அது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும்.
ஓ.
கொஞ்சம் லெஃப்ட்டு, ஸ்பீட் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த டேர்னிங் சரியாக வரும்.
இடம் இருந்தால் அந்த வண்டி பின்னாடியே நம்மளும் போயிடலாம், ஸ்டடியாகவே போங்க. ஓகே, இப்போ நீங்கள் வண்டி உங்கள் வண்டி நீங்கள் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குங்களா தனியாக?
ம் ம்.
ஓகேங்களா?
கொஞ்ச நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும். புது வண்டி அப்படின்ற மாதிரி.
அதான், ஏன்னா இந்த வண்டி நீங்கள் பழகிட்டீங்க, உங்கள் வண்டி நீங்கள் பழகிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைம் தேவை.
ஆ, அந்த வண்டி கொஞ்சம் பழகணும். டைம்.
அதுக்கு தான் நான் என்ன சொன்னேன்னா, இந்த வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போதே, கிளாஸ்க்கு வரும்போதே அந்த வண்டியை நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
ஆ. ப்ராக்டிஸ்.
ஏன்னா டச்லேயே இருந்தோன்னா அது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருந்திருக்கும்.
ம். இன்னும் ஒன்றும் வண்டி வரல. ஆக்சுவலாக மூவ் வெனஸ்டே தான் வருதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம் சரி சரி சரி. ஓகே, இப்போ அங்கே வேகத்தடை இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இங்கே என்னென்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. அதேமாதிரி பெரிய வண்டி, அதாவது ரொம்ப லோடு அதிகமாக எடு எடுத்துகிட்டு வர வண்டி, இந்த மாதிரி கண்டெய்னர்லாம் வந்து பிரேக் அடித்தா சீக்கிரமாக பிக்கப் வராது. நம்ம டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கணும், கிட்ட நெருங்கக்கூடாது.
ம்.
ஃபஸ்ட்டு பிரேக் பிரேக் இன்னும் பிரேக்கோட வேலை முடியல.
ம்.
கம்ப்ளீட்டாக பிரேக்கோடைய வேலையை முடிச்சுட்டு கரெக்டான ஸ்பீடை நம்ம தேர்ந்தெடுத்துட்ட பிறகு தான் கியரை சேஞ்ச் பண்ணணும்.
அதுக்கப்புறம்
அதில் குழப்பம் இருக்கக்கூடாது. ஓகே, இப்போ கிளச்சை மட்டும் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஆக்சிலேட்டரு அதிகமாக வேண்டாம், ஜஸ்ட் ஒன்லி ஸ்லோ, கிட்ட போயிட்டு. ஓகே, ஸ்லோ, வெறும் எதுவுமே வேண்டாம், கிளச் கூட தேவையில்லை. ஆனால் டைரக்ஷன் கொஞ்சம் கவனித்து பாருங்கள். ஆ, லெஃப்டில் இருக்குது, அதை கொஞ்சம் சரி பண்ணிங்க.
லெஃப்ட் இருக்கும்.
இப்போ ஆக்சிலேட்டர். நெக்ஸ்ட், இந்த மேடை இருக்கும்போது வந்து கியரை சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா பிக்கப் உங்களுக்கு சரியான முறையில் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கியரை சேஞ்ச் பண்ணுங்கள்.
ம்.
அது சின்ன மேடாக இருந்தாலும் உங்களுக்கு சீக்கிரமாக வேகம் அடங்கிடும், ஏன்னா லோ ஸ்பீடில் இருந்தால்.
ம். ஓகே.
ஓகே, நேற்று பண்ண மாதிரியே லெஃப்ட்டு ஓரமாக ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த ரெட் கலர் போர்டாண்டா சேம் நேற்று என்ன யூஸ் பண்ணுவோ அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. கியர் ஃபஸ்ட் கியர்லேயே மாற்றிக்கலாம்.
ஃபஸ்ட் நம்ம கியர் இப்போ சேஞ்ச் பண்ண வேண்டாம். முதல்ல கிளச்சு பிரேக் ஸ்டாப் பண்ணிவிடுங்க.
நிறுத்திட்டு.
மெதுவாக left mirror, right mirror, left மெதுவாக வந்து பிரேக்கை ஸ்மூத்தாக அப்ளை பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் ஓரம். ஓகே, கொஞ்சம் லாங் ஃபோக்கஸ். கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆன பிறகு நியூட்ரல், ஃபஸ்ட் கியர். இதுக்கு நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, வெறும் ஃபஸ்ட் கியர் போட்டுருங்க.
ம். கிளச்சு.
ஆ கிளச் கண்ட்ரோல்லேயே நீங்கள் ஓட்டலாம்.
ஓகே.
கிளச்சை மட்டும் ரிலாக்ஸ்டாக எடுங்க. வண்டியை உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே you turn பண்ணிக்கலாம்.
ஓகே.
ரொம்ப ஸ்லோவாக. ஓகே, பெண்ட் நல்லா அடக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே ஓரம் வர்றதுனால அங்கே யூ டர்னுக்கு ஈஸியாக இருக்கும், இடம் ஸ்பேஸ் நிறைய கிடைக்கும். அந்த லாரி வரைக்கும் கொஞ்சம் ரைட் எடுத்து முடிஞ்ச அளவுக்கு மண் தரையில் இறங்காமல் பார்த்துக்குங்க. இப்போ லெஃப்ட்டு ரெண்டு மிரரையும் கவனிச்சுட்டு டேர்னிங்ஸ் ரிலாக்ஸாக பண்ணுங்கள். டர்ன் ரொம்ப லாங்காக இருக்கிற மாதிரியும் பண்ணுங்கள். ஏன்னா அந்த பக்கம் லெஃப்டில் வரணும், சென்டருக்கு வந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
ஓகே, இப்போ ஸ்டடி நேராக போய் நிப்பாட்டிட்டு ஸ்டடியாக நேராக போயிட்டு ஸ்டாப் ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ ரிவேர்ஸில் பார்த்துக்கலாம். நியூட்ரல், ரிவேர்ஸ் கியர், சேம் அதே ஸ்டெப்பு தான். கிளச் மட்டும் இருந்தால் போதும். மெதுவாக கிளச் எடுங்க. அந்த இடத்துல you turn பண்ணணும் ரிவேர்ஸ்லேயே. கொஞ்சம் கண்ட்ரோலாக எடுங்க, வேகமாக போகாமல் பார்த்துக்குங்க. லெஃப்ட் மிரரையும் பாருங்கள், ஒரே பக்கமாக வேண்டாம். அப்போ தான் உங்களுக்கு அந்த டைரக்ஷன் கரெக்டாக புரியும்.
ம்.
அங்கே you turn பண்ணும்போது என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் லெஃப்ட் வந்துடுங்க. அப்படி லெஃப்ட் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த சைடு கட்டை கிட்ட போகாது, நல்லா வரட்டும். இன்னும் கொஞ்சம் வாங்க, லெஃப்ட் வாங்க. ஓகே, இப்போ டர்ன் பண்ண ஆரம்பிங்க. பொறுமையாக பண்ணுங்கள். Clutch control control clutch control எப்போவுமே ரொம்ப முக்கியம். இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுங்கள். கிளச்சை மூவிங்லேயே வச்சுங்க. நீங்கள் நிப்பாட்டுறீங்க பாருங்கள், அதுதான் தப்பு.
ம். ம்.
நிப்பாட்டினீங்கன்னா மறுபடியும் முதலேருந்து எடுக்கும்போது வண்டி ரொம்ப வைப்ரேஷன் ஆகும்.
ம்.
நிப்பாட்டாமல் அந்த மூவிங்லேயே வச்சுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இருங்க. உங்களுக்கு அந்த லாரி வந்து இந்த லெஃப்ட் மிரரில் தெரியணும். எண்டு வரைக்கும் திருப்பிட்டீங்களா?
ம்.
மூவிங் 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 ஆ கண்ட்ரோலாக தெரிகிற வரைக்கும் மெதுவாக வாங்க. தெரிஞ்சு ரோடும் தெரியும்,
ம்.
தெரியுதுங்களா? இப்போ பொறுமையாக ஸ்டடி ஸ்டடி ஃபாஸ்ட். ஆனால் ஸ்லோவாக இருக்கணும். பாருங்கள், அது அடிக்கடிக்கு அந்த வேகம் மாறுது.
ம்.
அதையும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும், இதையும் கண்ட்ரோல் பண்ணணும். சேம் அதே மாதிரி அந்த இடத்துலையும் you turn பண்ணிக்கலாம். ரைட் சைடு மிரரை பார்த்து அந்த பக்கம் கொஞ்சம் சுகூராக வாங்க, மெதுவாக வாங்க. போதும் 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 போதும். இந்த மூவிங் தான் எனக்கு என்னவோ ஸ்டாப் ஆகிற மாதிரி தெரியுது.
ஆ.
பயமாக இருக்கா?
இது இல்லை, பயம் இல்லை.
ஆ ஆ அதை ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணுங்கள்.
இங்கே ஃபோக்கஸ் பண்ணும்போது அதை விட்டு போகிறேன்.
கொஞ்சம் லெஃப்ட்டு, கொஞ்சம் லெஃப்ட்டு. ஓகே, அந்த கெட்டை கிட்ட வரட்டும், வரட்டவா? இன்னும் கொஞ்சம் வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க. மூவிங் ஸ்டாப் பண்ணாதீங்க.
ம்.
Okay, ready, turn.
என்
தாண்டிச்சா? ஆ, turn right right right.
Right.
ஆ right தானே you turn.
ம்.
மூவிங் ஸ்டாப் ஆகக்கூடாது, மூவிங்லேயே வைங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக திருப்ப. இந்த கட்டை ஓரமாக வர மாதிரி ரைட் சைடில் அந்த மிரரில் தெரியும் உங்களுக்கு. இப்போ ஸ்டடி பொறுமையாக பொறுமையாக கிட்ட வர மாதிரி இன்னொரு சுற்று, கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்லோவாக பாருங்கள். அந்த வேகம் வரது கூடாது, வேகம் வராமல் செய்யுங்க.
ம்.
கிளச்சை கொஞ்சம் அழுத்துங்க, டவுனில் இருக்க வண்டி கொஞ்சம் பிரேக் அப்ளை பண்ணிங்க லைட்டாக, ஸ்லோவாக வர மாதிரி. இப்போது இன்னும் கொஞ்சம் சுகூராக வரட்டும் ரைட் சைடில். ஓகே, இப்போ ஸ்டாப் பண்ணிங்க. Clutch brake reverse easy. ஆனால் கிளச்சை கட்டுப்படுத்தினா ஈஸி.
ம். கரெக்டாக ஸ்பீடாக போயிடுது.
கிளச்சை விட்டுட்டிங்கன்னா வேகமாக போணுச்சுன்னா steering கண்ட்ரோல் புரியாது.
ம்.
ஸ்டேரிங்கை கவனிக்கும் போது கிளச்சை அழுத்திட்டிங்கன்னா வண்டி நின்றுடும், அதுவும் கன்ஃபியூஸ் ஆகும்.
இங்கே விட்டு அதுதான் பண்ணுறேன். இது ரெண்டும் கவனிக்கும் போது அதை ஒரு சம்டைம்ஸ் மிஸ் பண்ணிடுறேன்.
இது ஆ இது ரெண்டுத்தையும் மெதுவாக ரிலாக்ஸாக கவனிக்கணும். அதே மாதிரி அந்த டைரக்ஷன் வண்டி போகுது இல்லையா, அந்த டைரக்ஷன் ரொம்ப ஷார்ப்பாக கவனிக்கணும்.
ம்.
இதை செஞ்சிங்கன்னா ரிவேஸ் ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். ஓகே, நேற்றை விட இன்றைக்கி சரளமாக வந்துச்சு இல்லையா உங்களுக்கு?
ஆமாம், நேற்று ஃபஸ்ட்டு.
நேற்றாவது கொஞ்சம் பயத்தோடு செஞ்சீங்க, இன்றைக்கி உங்களுக்கு புரியுது Left turn.
ம்.
ஆனால் அந்த லெஃப்ட் ரைட்டு கன்ஃபியூஸ் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம எந்த பக்கம் போகிறோன்றதை நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கணும்.
நம்ம பின்னாடி கரெக்டாக.
உதாரணத்துக்கு லெஃப்ட்டு நம்ம இந்த பக்கம் போனோம் அப்படின்னா ரிவர்ஸில் சேம் அதே லெஃப்ட் சைடு தான் வளைக்கணும். இதில் எந்த வித கன்ஃபியூஷனும் வேண்டாம்.
ம். ஆ.
ரைட்டில் போக போகிறீங்க அப்படின்னா சேம் அதே ரைட்டில் தான் டேர்ன் பண்ணணும். ரிவர்ஸ்லேயும் சேம் அதே கண்ட்ரோல் தான்.
ம்.
ஃப்ரண்ட்டில் எப்படி லெஃப்ட் ரைட் வளைக்கிறோமோ அதே தான் ரிவர்ஸ்லேயும்.
அதே
ஓகே, நியூட்ரல் பண்ணி ஃபஸ்ட் கியர் போட்டுட்டு வண்டியை இந்த இடத்துல டேர்ன் பண்ணி வண்டியை ஸ்டாப் பண்ணிங்க.
ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ஆ அவர் பெரியவர் நிற்கிறார் இல்லையா, அவரை தாண்டி மெதுவாக மூவிங் இந்த ஷேப் வர மாதிரி மிரரையும் பார்த்துங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக வந்தால் போதும். இப்போ லெஃப்ட்டு நல்லா நல்லா வாங்க. ஏன்னா நம்ம வேகமாக போக போகிறதில்ல. அதனால் இந்த இடத்துல டேர்ன் பண்ணி ஸ்டடி.
ம்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே ஸ்டாப் பண்ண வேண்டாம்.
ம்.
இந்த ரோடை கிராஸ் பண்ணி அங்கே ஒரு டாடா ஏசி நிற்குது இல்லையா, அங்கே போய் வண்டியை ஸ்டாப் பண்ணுங்க. ஆ ஆ அதுக்கு நீங்கள் இந்த ரோடை கிராஸ் பண்ணதுக்கு செகண்ட் கியரில் இருந்தால் சரியாக இருக்கும்.
அங்கே ப்ளூ கலர். ஓகே.
கொஞ்சம் ஆக்சிலேட்டரு, இவர் வண்டி எடுக்கிறாரு, ஹார்ன் அடிச்சிருங்க. கொஞ்சம் ரைட் எடுங்க, எடுத்து ஸ்டடி பண்ணுங்க. ஃபோன் பேசிகிட்டே எல்லா வேலையும் பண்ணுறாங்க. கொஞ்சம் ஆக்சிலேட்டர் கொடுத்து செகண்ட் மாற்றி மாற்றி. உங்களுக்கு டவுட் வருது, அவர் வண்டி எடுக்கிற மாதிரி டவுட் இருக்குன்னா அவர்கிட்ட ரீச் பண்ணாதீங்க.
ம். எடுத்துட்டீங்களா? ஓகே.
மேக்ஸிமம் டிரைவிங் பண்ணுறவங்க அவங்களோட வேலையில் அதிகமான கவனத்தோடு இருப்பாங்க.
ம்.
வீட்டு கவனமோ இல்லை வேறு எங்கேயாவது போகிற கவனமோ அதில் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் லெஃப்ட் வந்து அந்த டாடா ஏசிக்கு தாண்டி ஓரமாக ஸ்டாப், கிளச் அரெஸ்ட், மெதுவாக லெஃப்ட்டு, அப்படியே லெஃப்ட் எடுத்து இப்போ கொஞ்சம் ரைட் எடுங்க, ஃபேஸ் நேராக வர வரைக்கும் நல்லா தாராளமாக. ஓகே, இப்போ ஸ்டடி, ஸ்டாப், ரிலாக்ஸ். சுத்தமாக நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல், பிரேக் எப்போவுமே வந்து நின்ன உடனே விட்டுறாதீங்க, வண்டி நவர ஆரம்பிச்சிடும். நின்ன பிறகு கடைசியாக கிளச்செல்லாம் எடுத்துட்ட பிறகு கடைசியாக பிரேக் எடுக்கணும். ஓகே, இப்போ காலை எடுத்துருங்க, சீட்டை கொஞ்சம் பின்னாடி தள்ளிங்க ஃபுல்லாக, கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.
ஆமாம்.